Chennai Speed News.
வணக்கம், என் பேர் மந்த்ரா. ஆஹ் நான் இங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆலந்தூரில் இருக்கேன். ஆம், என்னன்னா நான் வந்து எனக்கு வயசு நாற்பத்தி நாலு ஆகுது. நான் ஒரு திருநங்கை. எனக்கும் திருநங்கைகளுக்குள்ள திருநங்கை தலைவிகளில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக போயிட்டு இருக்கு. அதாவது திருநங்கைகள் வந்து எங்களுக்கு முன்னோர்கள்லாம் அஹ், முன்னாடிலாம் இருந்திருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ஜமாத்து, ஜமாத்துக்கு ஒரு லீடர்ஸு, தலைவிகள்லாம் யாருமே இல்லை. அதனால எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே நல்லா தான் இருந்தோம். இப்போ வந்து சென்னையில் வந்து சென்னை சுற்றியே வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான். அந்த ஐம்பது கிலோமீட்டருக்கு இருபத்தோரு தலைவிகள் சொல்லி அவங்களுக்குள்ளவே ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுத்து மற்ற சின்ன சின்ன திருநங்கைகளை வந்து செக்ஸ் டார்ச்சர்லையும் பாலியல் தொழிலையும் தள்ளப்பட்டு அதில் பணம் பிடுங்கிறது, எடுத்ததுக்கெல்லாம் பணம் பணம்ன்ற மாதிரி எங்ககிட்ட எல்லாத்துக்குமே பணம் பணம்னு வந்து நிற்கிறாங்க. எங்களால் ஒரு க- காலகட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல. முடியலன்ற காரணத்தால எங்களுக்கு இந்த ஜமாத் வேண்டாம், நாங்கள் ஜமாத்தை விட்டு விலகி வந்துடுறோம், நாங்கள் எங்கள் பேரண்ட்ஸோடய இல்லை எங்கள் சுய முயற்சியில் நாங்கள் எப்படின்னா வாழ்ந்துக்கிறோம்னு சொல்லி நாங்கள் இந்த ஜமாத்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் எங்களை சென்னையில் வாழ வாழாத அளவுக்கு இந்த தலைவிகள் இருபத்தோரு தலைவிகள் என்ன பண்ணுறாங்க, அடியாட்களை வச்சு ரவுடிசம் பண்ணிட்டு நாங்கள் பொழப்புக்கு போகிற இடத்துல எங்களை பீர் பாட்டிலாலையும் கத்திகளாலையும் சில ஆயுதங்களாலையும் எங்களை அடிக்கவோ ஆஹ் எங்களுக்கு உயிர் பயத்தை கொடுத்து கொலை மிரட்டல் கொடுத்து ரொம்ப வந்து துன்புறுத்திட்டு வராங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் இதை சமாளிக்க முடியாம நான் இது பொதுவாக எங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, முக்கிய குழுன்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல நான் இதை பத்தி பேசினேன். பேசினதுக்கு அதுக்கு எதிர் எது ஆப்போசிட்லயே அவங்களும் பேசினாங்க, நானும் பேசினேன். ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டோம். நான் பேசின இதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு அந்த தலைவின்னு இருக்கிறவங்க முன்னான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த இருபது பேருக்குமே அவங்க தான் வந்து ஹெட்டு. அந்த முன்னான்றவங்க வந்து சென்னையில இருக்கிற எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸையும் நோண்டி விட்டு, நீங்க எல்லாருமே அவன் வீட்டாண்ட போங்க, அவனை போய் அடிங்க, அவன் கையை ஒடிங்க, அவன் வீடை உடைச்சி தும்சம் பண்ணுங்க, அவன் அந்த மவுண்ட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேரை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஒரு இது எல்லாருக்குமே தலைவி சொன்னோடனே மத்தவங்க எல்லாருமே அதை பத்தி யோசிக்காம பெரியவங்க சொல்லிட்டாங்க, நம்ம போய் தான் ஆகணுன்ற இதுல எல்லாம் வேன் ஆட்டோ அந்த மாதிரி வந்திருந்தாங்க. நான் அன்னைய தினத்துக்கு நான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். இது என்னைக்கு நடந்ததுன்னா ஆஹ் ஒரு ரெண்டாம் தேதி அன்னைக்கு கோவிலுக்கு போயிருந்தேன். போன அப்போ எல்லாம் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர்ல ஒரு இருபது முப்பது பேர் என் வீட்டாண்ட வந்துட்டு பொதுமக்கள் இடையில துணியெல்லாம் தூக்கிக்கின்னு மார்பங்கள்லாம் காட்டி ஒரே அராஜகம் பண்ணியிருக்காங்க. ஊர் மக்கள் அதை பத்தி த தனியா பேசுறாங்க. இவங்க அங்க இந்த அமக்கலம் பண்ணிட்டு அப்படியே ஆலந்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என் மேல வந்து பொய்யான ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. என்ன புகார்னா, ஃபோன் மூலியமா வந்து நாங்கள் ஒருத்தரை ஒருத்தரை மாறி மாறி திட்டிக்கின அந்த ரெக்கார்டை காட்டிட்டு அதுல எஃப்ஐஆர் போட முடியாத ஒரு செக்ஷனை என் என் பேர்ல எஃப்ஐஆர் போட வச்சுட்டு என்னை ரிமாண்ட் பண்ணணும், ரிமாண்ட் பண்ணாதான் நாங்கள் இந்த கூட்டம் இங்கேருந்து கலைவோம்னு சொல்லி ரொம்ப அராஜகம் போலீஸ் ஸ்டேஷன் வாசல பண்ணணும்னு ஒரு காலகட்டத்தில் போலீஸ்க்கே என்ன பண்றதுன்னு புரிதல் இல்லாம அவங்களே என் மேல வந்து எஃப்ஐஆர் போட போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டுட்டு எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நான் கோவில்ல இருந்தனால என்னால் உடனடியாக அங்கே வர முடியல. அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டு என்னை வந்து பெயில் பெயிலில் நான் மூவ் பண்ணி பெயிலில் தான் இப்போ வெளியே வந்திருக்கேன். நானும் பேசினா அவங்களும் பேசினாங்க. ஆனால் என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அவங்க மேலே எதுவுமே பண்ணலை. அதுக்கு நான் போலீஸ் கிட்ட பேசிட்டு அவங்க வந்து எனக்கு இந்த சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த
நீங்க என்ன வழக்கு அவங்க மேல தொடர்ந்துருக்கு?
அவங்களும் என்னை திட்டினா, இந்த முன்னான்றவங்க வந்து அவனை அடி உதை உதைச்சு தூக்கிட்டு வாங்க, வீடெல்லாம் உடைங்கன்றது சென்னையில இருக்கிற சென்னையில ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுருக்காங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கிட்ட. இப்போ அவங்க சொல்லவுதானே எல்லாருமே வந்தாங்க.
இந்த இருபத்தோரு தலைவின்னு சொல்றீங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் முதன்மையான ஒரு தலைவி இருப்பாங்க இல்லைங்களா? இவங்க எல்லாருக்குமே ஒரு எட்டு தாதான்னுவாங்க இந்த இதுல அவங்க தான் முன்ன.
அவங்க தான் முன்னா, அவங்க தான் இந்த முன்னான்றவங்க.
அவங்க உங்க மேல எதுக்கு இந்த காழ்ப்பு?
அந்த ஜமாத்துல இருக்கிற ஒரு நாயக்குக்கு, நாயக்குன்னா தலைவி, அந்த தலைவிக்கும் எனக்கும் ஒரு மன கஷ்டம். இப்ப நான் அந்த தலைவியை தான் நான் பேசியிருக்கிறேன். அப்போ இந்த தலைவிகளுக்கு சப்போர்ட் அவங்க வராங்க,
உங்களோட அவங்களுடைய உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட வந்து மொத்தமா மொத்தமாக்கி எல்லார்கிட்டயும் வந்து உங்க உங்க வந்து அவதூறு.
இவங்க பெருசா ஆக்கியிருக்காங்க. ஆஹ் ஏன்னா நான் கேட்கறது வந்து நியாயத்தை கேட்கிறேன். ஏன்னா ஜமாத்துல இருக்கு இல்லாம எவ்வளவு திருநங்கைகள்லாம் வெளியே வாழ்றாங்க, வெளியே வர முடியாம இருக்காங்க. நான் துணிஞ்சு இதை வந்து கேட்டுட்டேன். என்னை வந்து வளர இவ இன்னைக்கு இவ கேட்ட மாதிரி நாளைக்கு இன்னொருத்தர் கேட்பாங்க, இவளை வந்து ஆரம்பத்திலேயே ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்னான்றவங்க வந்து இப்படி ஒரு தூண்டுதலை பண்ணி சென்னையில இருக்கிற திருநங்கைகளுக்கெல்லாம் இவங்க ஒரு இவங்க இருக்கிறது பெங்களூர்ல, பெங்களூர்ல இருந்துகிட்டு சென்னையில இருக்கிற திருநங்கைகளை தூண்டி விட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு பெரிய கலவரத்தையே ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
இதனால அவங்களால உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் என் உயிருக்கோ என்னை சார்ந்த திருநங்கைகளுக்கோ ஆஹ் உயிருக்கு பயம் இருக்கு. ஏன்னா
உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா அவங்க தான் சொல்ல வரீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அந்த முன்னான்றவங்களை தான் சொல்றேன். எனக்கு
நீங்க போலீஸ் ஸ்டேஷன் புகார் கொடுத்துருக்கீங்களா? ஸ்டேஷன் காப்பி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு காப்பி கொடுத்து? போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க?
இந்த காப்பி கொடுத்து இந்த காப்பி கொடுத்து எனக்கு ஆஹ் பத்து நாள் பத்து நாள் ஆகுது. எல்லாம் என்ன சொன்னாங்க, இந்த எலெக்ஷன் முடிட்டோம், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்க அவங்கள விசாரணைக்கு அழைக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனா நடுவுல நான் ரெண்டு மூணு வாட்டி ஸ்டேஷன்ல போய் கேட்டா பார்க்கலாம் கூப்பிடுறோம், ஒரு அலட்சியமா தான் பேசுறாங்களே கண்டி எங்களுக்கு இதுல வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. எங்களுக்கு நாளுக்கு நாள் வந்து இந்த தலைவிகள் மூலியமா வந்து உயிர் பயத்தை ஒரு ஒரு போன் மூலியமா எங்களுக்கு உயிர் பயம் வந்துட்டு இருக்கு. சில ரவுடிஸ் கிட்ட எல்லாம் வந்து எங்க போட்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? அவங்க பேசின ரெக்கார்டு எல்லாமே இப்போ நான் வந்துட்டு ஒரு பதினேழு மெசேஜ் நான் வாய்ஸ் நோட் போட்டிருக்கேன்னா அவங்க ஒரு மூணாயிரம் மெசேஜ் போட்டிருக்காங்க.
புரியுதுங்களா? இப்ப நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு கேட்கிறேன், நீங்களும் பதிலுக்கு ஒரு வார்த்தை என்ன கேட்டுக்க. ஆனா நான் பேசின வார்த்தையை மட்டும் ஸ்டேஷன்ல காட்டிட்டு நீங்க பேசுனதெல்லாம் காட்டல.
எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொல்றீங்க, அவங்களுடைய அழுத்தம் அதிகமா இருக்குதுன்னு சொல்றீங்க.
ம்,
உங்க சிஎஸ்ஆர் காப்பி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? இதை பத்தி நீங்க என்ன கேட்டீங்க?
அதுக்குதான் இப்ப நான் இந்த பிரஸ் மீட்டே வச்சிருக்கேன்.
அதுக்கு என்ன சொல்றாங்க? காவல்துறை சார்பா அலக்கடிக்கிறாங்கன்றீங்க.
எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்க விசாரணை நடத்துறோம்.
அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை
அடுத்த பட்டம் நான் வந்து கமிஷனரு அப்படிதான் போகணும். ஆல்மோஸ்ட் நாங்க போயிருக்கோம். எல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு என் மேல எஃப்ஐஆர் போட்டு இருக்கவோ எனக்கு என்ன பண்ண தெரியல. எனக்கு இது ஃபர்ஸ்ட் அனுபவம், எனக்குள்ள ஒரு பயம். நான் வந்து ஸ்டேஷன் ஆண்ட போகல. அதுக்கப்புறம் நான் ஒரு அட்வொகேட்டை வச்சு மூவ் பண்ணும்போது அட்வொகேட் கிட்ட என்ன சொன்னாங்க, எஃப்ஐஆர்ல வந்து ஏதோ போட்டிருந்தாங்க, நான் பெயில் அவைலபிள் ஏதோ போட்டிருந்தாங்க. அது வந்து ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து அவங்களை ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு வாங்கன்னும் போது எனக்கு ஒரு பயம். நான் என்ன அப்படி தப்பு பண்ணேன்? யாருன்னா அடிச்சுட்டேனா, மண்டே உடைச்சிட்டேனா, இல்ல வெட்டு குத்து ஆயிடுச்சா, என்ன ஆயிடுச்சு, என் மேல எஃப்ஐஆர் போட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்புற அளவுக்கு என்னன்னு எனக்கு புரியல. எனக்கு வந்து படிப்பறிவும் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால எனக்கு என் கூட இருக்கிறவங்களாம் இந்த கூட்ட கும்பலை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நான் அன்னைக்கு வீட்டுல இருந்திருந்தேன்னா இந்த நூத்தி ஐம்பது பேர்கிட்ட நான் என்ன ஆயிருப்பேன் சொல்லுங்க? நான் அதுக்கு எதுவும் ஏதாச்சும் ஒரு கோவிலுக்குன்னு போனா அந்த கடவுள் தான் என்ன அன்னைக்கு காப்பாத்துச்சு. ஒரு கோயிலுக்கு போயிருக்கவோ இந்த சம்பவம் என் வீட்டாண்ட நடக்கல. ஆனா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி அவங்க எவ்வளவு அற எல்லாத்துக்கும் என்கிட்ட வீடியோ இருக்கு, அவங்க பேசின எல்லா பொறுப்புமே என்கிட்டயும் இருக்குது. இப்ப நான் பேசுனது தப்புன்னு சொல்லி காவல்துறை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி என் மேல எஃப்ஐஆர் போட்டவங்க அதே வார்த்தையை அவங்க பேசியிருக்காங்கல்ல, அவங்க மேல ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டுறாங்க? எனக்கு அது புரியல. போரில் போலீஸ்க்கு புரியலையா, இல்ல வேற எதுனா இதுக்குள்ள எதுனா நடந்துக்குதா, எதனா அழுத்தம் இருக்கா, இல்ல வேற யாரோ ஒரு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களை இதுல நுழைச்சிருக்காங்களா, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல.
எதனா அழுத்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்னோட இதுனானாக்கா நான் பத்து பாஞ்சு வாய்ஸ் நோட் தான் போட்டேன். அவங்க மூணாயிரம் வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்க. ஏன் நான் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை ஸ்டேஷன் வந்து டைட் பண்ண மாட்டுறாங்க?
இப்போ அந்த குரூப்ல வந்து மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
மொத்தம் வந்து நான் பேசின வரை நான் பேசின அன்னைக்கு வந்து முந்நூறு பேர் இருந்தாங்க.
அது வந்து இங்க அது இங்க மட்டும்தானா இல்லை சென்னை ஃபுல்லா இருக்கு?
இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க சென்னை ஃபுல்லாவே. முக்கிய குழுன்றது வந்து திருநங்கை சமுதாயத்துக்காக ஏற்பட்ட குரூப் அது. இப்போ வந்து நாங்கள் ஒரு சில விஷயங்கள் எங்க வீட்டோட பேசிக்கிறோம், அதுல ஒரு முடிவு வரலாம், அந்த குரூப்ல போவோம். ஏன்னா அந்த குரூப்ல இந்த இருபத்தோரு நாயக்குமே இருக்காங்க. நான் சொல்லுது வந்து இந்த இருபத்தி ஒரு நாயக்குமே தப்பானவங்க நான் சொல்லலை. அதுல வந்து ஒரு சிலர்லாம் இந்த மாதிரி பண்றாங்க. இப்ப அதுல வந்து நான் குரூப்ல போய் பேசும்போது ஒரு நல்ல ம நல்ல ஒரு நாயக்கு வந்து நம்மளுக்கு ஒரு நியாயம் சொல்லுவாங்க, நம்மளோட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் குரூப்ல போனது.
இப்ப அது இப்ப அவங்க யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை சார்.
இவங்க எல்லாருமே வந்து ஆப்போசிட் ஆக்கிட்டாங்க. இன்னும் இப்ப வந்து ஒரு நாயக்கு நான் கே கேள்வி கேட்கிறேன், நாளைக்கு உன் வீட்டு சேனல் ஆத்திங்க உன்ன கேள்வி கேட்பாங்க, இதை வந்து நீ முன்னாடியே இது பண்ணி சப்போர்ட் பண்ணாத, இதை ஆஃப் பண்ணு அப்படின்ற மாதிரி இந்த நாயக்குங்களுக்குள்ள வந்து ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க.
உங்களுடைய இறுதியா கோரிக்கை என்ன?
என்னன்னா எங்களுக்கு இந்த ஜமாத் வேண்டாம்.
இந்த நாயக்கு சிஸ்டம் எங்களுக்கு வேண்டாம், சென்னையில வேண்டாம். வெளி மாநிலம் எப்படி இருக்கோ எங்களுக்கு தேவையில்லை. சென்னையில இது வரைக்கும் இந்த நாயக்கு தலைவிகள்ன்றது கிடையாது, இனிமேலும் வேண்டாம். நாங்க எங்க இஷ்டத்துக்கு எங்களோட இதுல நாங்க வாழ்ந்துக்கிறோம்.
சுதந்திரமா வாழணும் வாழ்ந்துடுறோம்.
சுதந்திரா வா சுதந்திரமா வாழணும், அவ்வளவுதான். எங்களுக்கு இந்த தலைவிகள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இது ஒரு முப்பது நாற்பது மொத்தம் வந்து ஒரு நூத்தி ஐம்பது பேர்கிட்ட இந்த திருநங்கைகள் எல்லாமே ஆலந்தூரை கடந்து வந்துட்டு இருக்காங்க. பட் நான் வந்து அன்னைக்கு கோவில்ல இருந்தேன். என் வீட்டாண்ட அதுல இருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு பேர் என் வீட்டாண்ட வந்துட்டு என் வீடு தெருமுனையில, என் வீடு பூட்டி இருக்குன்றதுனால தெருமுனையில நின்றுட்டு துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு ட்ரிங்க்ஸ் ரோட்லயே ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு மார்பகங்கள்லாம் காட்டிக்கிட்டு டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு என்னை அசிங்க அசிங்கமெல்லாம் பேசியிருக்காங்க. இன்கேஸ் நான் அவங்க வர நேரத்துல நான் வீட்டுல இருந்திருந்தேன்னா என்னோட நிலைமை என்ன, என்னை என்ன பண்ணியிருப்பாங்க? ஏன்னா முன்னாவோட வாக்கு மூலமா அவங்க குரூப்ல பேசியிருக்குது, அவனை போய் அடிங்க, ஒதிங்க, அவன் வீடெல்லாம் உடைங்க, அவன் கையை காலை கட்டி போட்டு தூக்கிட்டு வாங்க. இதெல்லாம் இவ்வளவு பெரிய வார்த்தை. இது வந்து ஒரு என்னை கொலை பண்ண சொல்லி அவங்க அம்மா அனுப்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு நான் இருந்தேன்னா என் உயிரை போயிருக்கோம். எனக்கு என்ன என்னென்ன என்னை சார்ந்தவர்கள் யாரெல்லாம் அந்த வீட்டுல இருந்தா எல்லாரும் உயிருமே போயிருக்கோம். இதுதான் ஒரு தலைவி பண்றதா? இதுக்குதான் தலைவிகளா? இதுக்குதான் நாங்க ஜமாத்து கட்டுப்பட்டு வாழணும். எங்களுக்கு ஜமாத்து வேணாங்க. நாங்க எப்படின்னா இருந்துக்கிறோம். நாங்க பிச்சை எடுக்கிறோமோ இல்ல வீட்டுல இருக்கிறோமோ இல்ல சுயதொழில் பண்றோமோ, எங்களை எங்களை வாழ விடுங்க. எங்களுக்கு தலைவிகள் வேண்டாம். எங்க நாங்க அதை தான் கேட்கிறோம். எங்க இவங்க நீங்க வந்து முப்பத்தி அஞ்சு பேர் வீட்டாண்ட வந்தாங்க, நூத்தி ஐம்பது பேர் போலீஸ் ஸ்டேஷன் ஆண்ட இருக்காங்க. அந்த முப்பத்தி அஞ்சு பேர்கிட்ட நாங்க மாட்டியிருந்தோம்னா எங்களை என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கவர்மெண்ட்ல வந்து கலைஞர் ஐயா இருக்கிற காலகட்டத்துல எங்களை வந்து அரவாணிகள் ஆஹ் வேற மாதிரிலாம் பேசினாங்க. அரவாணி பெண்கள் உங்களுக்கு தெரியும் என்னென்ன பேசியிருப்பாங்கன்ட்டு அப்படிலாம் போயிட்டு இருந்தது. இந்த ஆட்சியில தான் கலைஞர் ஐயா இருக்கும்போது எங்களுக்கு திருநங்கைன்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு பேரை எங்களுக்கு வச்சிருந்தாரு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதே ஆட்சியிலேயே இப்போ சில நல வாரிய திட்டங்களும் எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த ஆட்சியில வந்து திருநங்கைகளுக்கு சப்போர்ட்டிவா நிறைய நல்ல திட்டங்கள்லாம் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த நலவாரிய உறுப்பினர்களே வந்துட்டு இந்த ஜமாத் சிஸ்டம் கூட சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு சில அநீதிகள்லாம் பண்ணிட்டு வராங்க. இதுல இதுல இருந்து இப்போ வந்து அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பொதுமக்களே வந்து எங்களை நிறைய பேர் ஏத்துக்கல. எங்களை பார்த்தா முகம் சுளிக்கிறது, கொஞ்சம் எங்ககிட்ட நெருங்கி வர பயப்படுறது, இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களெல்லாம் கூட என் வயசுக்கு நான் சந்திச்சு வந்திருக்கிறேன். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல பொதுமக்கள் கூட எங்களை அக்கா தங்கச்சி அம்மான்ற அளவுக்கு எங்ககிட்ட க்ளோஸ் ஆயிட்டாங்க. பொதுமக்கள் கூட எங்களை ஏத்துக்கிட்டாங்க. ஒரு பையன் பார்த்தா விட அம்மான்னு கூப்பிடுறான். எங்களுக்கு வந்து தாய்மை உணர்வு இருந்தாலும் அது பய எப்படி சொல்றதுன்னு தெரியல இல்ல. ஆனா ஒரு பையன் வந்து எங்களை அம்மான்னு கூப்பிடும்போது எங்களுக்கு ஒரு பத்து இருபது புள்ள பேத்த மாதிரியான ஒரு திருப்தி. அந்த மாதிரி பொதுமக்கள் கூட எங்களை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா எங்க மக்கள் எங்களை வாழ விடாம இதே மாதிரி தள்ளிட்டே இருக்காங்க. வாழ்ந்தவங்களே வாழ்ந்து காசு பணம் சேர்த்து நல்ல லெவல்ல இருக்கிறவங்க கீழ் மட்டத்துல இருக்கிறவங்கள மேல வர விடாம அமுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இந்த முதல்வர் ஐயா தான் இதை பார்க்கணும். இந்த முதல்வர் ஐயா வந்து இதுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய திருநங்கைகள் சென்னையில பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன மாதிரி துணிஞ்சு வந்து பேட்டி கொடுக்கவோ பேசுறதுக்கோ அவங்களுக்கு தைரியம் இல்லை. அதனால அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க. நான் வந்திருக்கேன், முதல்வர் ஐயா பார்த்து இதுக்கு ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு நல்லதை செய்யணும்னு நான் கையெடுத்து கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் மந்த்ரா. ம்.